அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் மகுடீஸ்வரன், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர், ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்லைன் சமூக வலைதளம் மூலமாக நமக்கு ஒரு நண்பர் வந்து ஜாதகம் பார்த்தார். என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து தொழில் முடக்கமாயிருச்சு, வர வேண்டிய அமௌண்ட்லாம் வரல, கஸ்டமர் யாரும் வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அந்த பிஸ்னஸ் வந்து முடங்கிருச்சு, அந்த பிஸ்னஸில் போட்ட காசு, கடன் வாங்கி உள்ளே போட்ட காசு எடுக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூசைட் பண்ணுற அளவுக்கு ஒரு ரொம்ப மரணம் தழுவுற நிலைக்கு அவமானங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறதா சொன்னார். அவரோட ஜாதகத்தை வந்து நம்ம அட்சய லக்ன பத்தி மூலமாக ஒரு ஆய்வு பண்ணுறோம். இப்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னம் துலா லக்னம், சரிங்களா? 10ஆம் இடத்துல வந்து குரு உச்சம், கூட கேது இருந்தாலுமே குரு உச்சம். உச்சமான குரு 10ஆம் அதிபதி எங்க இருக்காங்கன்னா 2ல இருக்காங்க, இங்கே நீச்சத்துல இருக்காங்க. இது பாரம்பரிய முறைப்படி குரு உச்சம், சந்திரன் நீச்சம், சரிங்களா? அப்ப என்ன ஆகுன்னா, உச்ச குரு, உச்சமான இடத்துல இருக்கிற குரு நீசமான இடத்துல சந்திரனை பார்க்கும்போது அந்த நீச்சத்தான அந்த தொழில் நீச்சமாக இருக்கு, தொழில் அதிபதி நீச்ச கெட்டு போயிருந்தாலுமே குருவோட பார்வை இருக்கிறதுனால நமக்கு வந்து வருமானம் வர வேண்டிய அமௌண்ட்லாம் வந்துட்டே இருக்குன்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஆனால் அது இல்லை. அப்போ என்னன்னா நம்ம அட்சய லக்னம் பத்தி மூலமும் ஒரு சிம்பிளாக எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, அவரோட ஜென்ம லக்னம் துலா லக்னம், இப்போ நடப்பு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம், சரிங்களா? இப்போ லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். லக்னாதிபதி சனி லக்னத்துல இருக்கார். அவர் லக்னத்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, வருமான ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். அப்போ 1ஆம் அதிபதி 2ஆம் அதிபதியும் லக்னத்தில் இருக்கிறதுனால நல்லது, சரிங்களா? ஜாதகர் 1க்கு 2க்கு அதிபதியான சனி லக்னத்துல இருக்கார், நல்லது. இப்போ தொழில் ஸ்தானங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. நடப்பு நட்சத்திர புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அவிட்டம் 2வது பாதம் போகுது, செவ்வாய் 6ல இருக்காங்க. அப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில், இப்போ வந்து ஜாதகரோட லக்ன அதிபதியும் நடப்பு நட்சத்திர அதிபதியும் 6 8 இருக்கிறதுனால இவருக்கு என்னதான் பண்ணாலும் போதாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும், சரிங்களா? ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாம குழப்பமானது. இப்போ காலையில ஒரு 4 இட்லியோ சாப்பிட ரெகுலர் அப்படின்னா 4 இட்லி போதும், ஆனால் அது பத்தாம ஒரு 11 மணிக்கு மறுபடியும் சாப்பிட்றது. உதாரணத்துக்காக சொல்றேன், எவ்வளோ பண்ணாலும் அது பத்தாது, எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் அது வந்து பத்தலை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே கொண்டு போகும் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் 6 8 வர்றதுனால, சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர வேண்டிய அமௌண்ட் வரல, தொழில் முடக்கம். அப்போ எந்தெந்த பாவத்தை ஆய்வு பண்ணுவோம் அப்படின்னா தொழில் ஸ்தானாதிபதி தொழில் பாவத்தை அனுப்புவோம், ஆராய்வு பண்ணுவோம். இவர் வந்து அப்புறம் வர வேண்டிய அமௌண்ட்டு 2ஆம் அதிபதி ஆராய்வோம். ரெண்டாம் இடத்தை ஆராய்வோம். கஸ்டமர் வாடிக்கையாளர்கள் 4ஆம் இடத்தை ஆராய்வோம். லாபஸ்தானம் 11ஆம் இடத்தை ஆய்வு பண்ணுவோம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்தை வந்து 10. சரிங்களா? 5க்கும், ஏன்னா லக்கணத்துக்கு 5க்கு 10க்கு அதிபதி sukkiran வந்து இப்போ 4ல இருக்கார். சரிங்களா? அப்போ வந்து தொழில் தடைகளை கொடுக்குது. இப்போ ஜாதோட மனசு பூரா என்னன்னா தொழிலை பத்தியே இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லது. அதுக்கு அடுத்து இப்போ 10ஆம் இடத்த லக்னமா போட்டோம்னா, சரிங்களா, இந்த 10ஆம் இடத்துக்கு இந்த 10ஆம் இடத்துக்கும் 10ல இருந்து 8ஆம் இடத்துக்கும் அதிபதி sukkiran 8க்கு 12. சரிங்களா? 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு நல்லது. ஆனா 8ஆம் அதிபதி 7ல இருக்கிறது கொஞ்சம் சிரமம். 7க்கு 12, சரி, 8க்கு 12 7ஆம் இடம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு முடிவு அல்ல, நல்லது அல்ல. அதை நம்ம நினைச்சாலும் மாற்ற முடியாது. ஸோ இந்த மகர லக்னம் நடக்கிற வரைக்கும் இந்த 10ஆம் இடம்ங்கிற 10ஆம் இடத்து தன்மை இப்படித்தான் இருக்கும். சரிங்களா? அப்ப 10ஆம் இடத்துக்கு குரு எங்க இருக்கார் அப்படின்னா 10ல இருக்கார். அதாவது லக்னத்துக்கு 7ல இருக்கிறார். சரிங்களா? sevvai வந்து 10க்கு 8ஆம் 7ஆம் இடத்து sevvai வந்து 10க்கு 9ல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? இப்போ நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க, கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றாங்க. 10ஆம் இடத்துக்கு sevvai 9ல இருந்து 4ஆம் பார்வையை பார்க்கறதுனால, ஏன்னா லாபஸ்தானாபதி அவர் தானே. 10ஆம் இடத்தை லக்னமா போட்டோம்னா 2க்கும் 7க்கும் அதிபதி sevvai 9ல இருந்து 4 7 8ஆம் இடத்தை பார்ப்பாங்க. சரிங்களா? அப்ப என்னன்னா கடன் வாங்கி நிறைய அமௌண்ட் உள்ள போடுறாரு. சரிங்களா? sevvai இப்போ ஜாதகர் தான், இந்த செவ்வாய்ங்கிறது ஜாதகர். இந்த ஜாதகர் என்ன பண்றாருன்னா தொழிலுக்காக கடன் வாங்கி இந்த 9ஆம் இடம் தொழிலை டெவலப் பண்ணணும், தொழில் இல்லை நமக்கு ஒன்றும் இல்லை, தொழிலை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய அமௌண்ட் போடுறாரு. சரிங்களா? இப்போ 10ஆம் இடத்துக்கு 6ஆம் அதிபதி யாரு? குரு. 6 வந்து 10ல இருக்கார். நல்லதில்லை. சரிங்களா? 9ஆம் இடத்தை 9ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்த்தாலுமே அவர் இருக்கிற இடம் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி. இப்போ 11ஆம் இடத்தை ஆய்வு பண்றோம். 10ஆம் இடம் கெட்டு போச்சு. 10ஆம் இடம் வந்து ஒரு கெட்டு போகிறத விட அது வந்து ஒரு நிலையா இல்லை, நெகட்டிவா இருக்கு. சரி, அப்போ வந்து அதுல இருந்து வர்ற லாபம் கரெக்டா இருக்குமா? அதுவும் நெகட்டிவா தான் இருக்கும். ஸோ 11ஆம் இடமும் அப்படித்தான் இருக்கும். சரி, 2ஆம் இடம் ஏன்னா வர வேண்டிய அமௌண்ட்டு தானே. இப்போ தொழில் நல்லா இல்லை, தொழிலை போட்ட காசுக்கு வந்து கஸ்டமர் கொடுத்தாதான் நம்ம வந்து அந்த கடனை கட்டி சரி பண்ண முடியும், கொஞ்சமாவது குறைக்க முடியும். ஸோ 2ஆம் இடத்தை ஆய்வு பண்ணும்போது 2ஆம் அதிபதி வந்து சனி 2க்கு 12 லக்னத்துல இருக்கார். ஓகே, 2க்கு குரு எங்க இருக்காருன்னா 2க்கு 6ஆ இருக்கார்.
சரிங்களா? ஏன்னா 3 12க்கு அதிபதி 6ல இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு, சரி 7ல இருக்காரு, ரெண்டாம் இடத்துக்கு 6ஆம் இடம் வரும். சரிங்களா? இப்போ குரு வந்து 2க்கு 6 இருக்கிறார். அதனால வந்து வர வேண்டிய அமௌண்ட்டு கொஞ்சம் தடையாக தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ 2க்கு 8ஆம் அதிபதி யார் வருவார்? 2ங்கிறது வர வேண்டிய அமௌண்ட், வர வேண்டியது. அதை தடை பண்றது யாரு? 8ஆம் இடம். ரெண்டாம் பாவத்துக்கு 8ஆம் பாவகம். அதிபதி buthan எங்க இருக்காரு? 2ல இருக்கு 8ஆம் இடத்துல இருந்து 8ல இருக்கார். ஐ மீன் 2க்கு 3ஆம் இடம், உப ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அங்கே இருக்கு. அதாவது ரெண்டாம் பாவத்துக்கு உப ஆயுள் ஸ்தானத்துல இருக்கிறதுனால அது தடைப்படுது அப்படின்னு முடிச்சிடறோம். இப்போ ரெண்டாம் இடம் விட்டு 10ஆம் இடம் விட்டு 11. சரி, கஸ்டமர் எப்படியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கஸ்டமர் பாவகம் 4. இந்த 4ஆம் அதிபதி யாரு? sevvai. 4க்கு 3ல இருக்கார். சரி, ஓகே, நல்லது. இப்போ 4ஆம் இடத்துக்கு 8ஆம் அதிபதி யாரு? sevvai. அவரு 8க்கு 4க்கு 3. அவரும் 4ஆம் இடத்துக்கு உப ஆயுள் ஸ்தானத்துல இருக்காரு. கூடவே buthan வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஐயா இந்தா வர்றேன் அந்தா வர்றேன் இந்தா கொடுக்குறேன் அந்தா கொடுக்குறேன்னு சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி தள்ளி போடுறாங்களே தவிர அமௌண்ட்டை கொடுத்த பாடு இல்லை. சரி, என்ன சரி இந்த அமைப்பு இவ்வளவுதான், இந்த ஜாதக அமைப்பு இவ்வளவு ஆயிப்போச்சு, இது எப்படியா சரி பண்றது அப்படின்னா கடந்த 9 வருஷமா, சரி இந்த 9 வருஷமா இந்த லக்னம் இறங்கிருச்சு. இன்னும் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் இந்த லக்னம் போய் இறங்கும். அதுக்கு அடுத்து கும்ப லக்னம் போயிடும். கும்ப லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி யாரு? குரு 6ல, லக்னத்துக்கு 6ல. கொஞ்சம் அமௌண்ட் வரும், அதை வந்து நீங்க வாகன கடன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இன்னும் 2-3 வழிமுறைகள் சொன்னோம், அது மாதிரி அவர் நடக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கூட இன்னொன்னுன்னா ஜாதகர் வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போனார்னு சொன்னாங்களா, அதையும் செக் பண்றோம். லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி யாரு? sooriyan, சிம்ம ராசி வருது. அதிபதி எங்க? அவர் உப ஆயுள் ஸ்தானத்துல இருக்கார். ஒரு பாவகம் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யுங்கிறத வந்து நம்ம அட்சய லக்ன பத்தி ஜோதிடர் வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருவோம் எல்லாத்துக்குமே. ஒரு பாவத்தும் நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு. இந்த லக்னத்துக்கு 3ல இருக்கிறது நல்லதுதான். ஆனா இந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு உப ஆயுள் ஸ்தானங்கிறது 3ஆம் இடத்துல இருக்கிறது, 8ஆம் அதிபதி 3ல இருக்கிறது கொஞ்சம் சிரமம். அது ரொம்ப வந்து மனசை போட்டு வேதனைப்படுத்தி விட்டுரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sooriyan வேணும் ஒரு கம்பீரமான தோற்றத்தை உடையவர், கரெக்டுங்களா? இப்போ அவருக்கு 8ஆம் அதிபதி வர்றதுனால ஒரு கம்பீரமான தோற்றம், தைரியம் எதுவுமே இல்லை, சுத்தமாக குறைஞ்சிருது. என்ன பண்ண முடியும்? இன்னும் ஒரு வருஷம் மட்டும் இதை அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடுங்க. நீங்கள் நெகட்டிவாக தப்பாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிவன் கோயிலுக்கு போங்க, ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே 2-3 வழிமுறைகள் சொல்லணும். இதை பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதே போல் உங்கள் ஜாதகத்தையும் ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்கலாம் அட்சய லக்னம் பத்தி ஜோதிடம் மூலியமா. நன்றி. என்னோட பேர் மகுடீஸ்வரன், ஜோதிடர் மகுடீஸ்வரன், ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி.